Hi friends, நம்ம இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப லேட்டாக போடுறோம் இந்த vlog.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன் எப்பயோ போட வேண்டியது, ஆனால் வந்து நமக்கு வந்து வீடியோ அவங்க கிட்ட இருந்து கிடைக்காதால நம்ம இவ்வளோ நாள் லேட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
என்ன vlogனு அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு லைவ்ல வந்து நம்ம ஒரு லைக்கை போடு அதாவது பரிசு அல்லு அப்படி சொல்லிட்டு ஒரு லைவ் போட்டோம்.
ம் லைக்க போடு, பரிசு வெல்லு. ஆ
அதில் வந்து ஒரே ஒருத்தர் தான் வந்து நமக்கு நம்மளை மதிச்சு மெசேஜ் வந்து நமக்கு அனுப்பிச்சிருந்தாரு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
அவங்களுக்கு வந்து நம்ம gift அனுப்புறது தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து நம்ம கிஃப்ட்டை ஷாப்பிங் பண்ணதை வந்து பார்த்துட்டு வந்துருங்க. அவங்களுக்காக gift purchase பண்ணது, கொரியர் பண்ணது
பர்ச்சேஸ் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து அந்த gift வந்து கொரியர் பண்ணது, கொரியர் பண்ண gift வந்து ரீச் ஆயிடுச்சா இல்லையான்னு வந்து ட்ராக் பண்ணது, அது எல்லாமே பார்த்துட்டு வாங்க.
எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் இதுக்குள்ளே வருவாங்கல்ல, ஏன்னா அப்படி தான் நாங்கள் வந்து எடிட் பண்ணி போட போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே லைவ்ல சொன்ன மாதிரி ஐம்பது லைக் வந்துட்டு ஐம்பது லைக் போடுறவங்க கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் குழுக்கள் முறையில் செலக்ட் பண்ணி gift தரோம்னு சொல்லியிருந்தோம்.
லைக் போடுங்க, பரிசு வெல்லுங்க. அந்த டாபிக்.
அந்த அந்த லைவுக்கான பரிசு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ வந்து வாங்குறதுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஆனால் நமக்கு வந்து ஐம்பது லைக் வரல. அதே மாதிரி லைக் போட்டவங்க கமெண்ட் பண்ணாங்க, ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் யாருமே அனுப்பல. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வந்து எங்களை மதிச்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு.
ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான், அது எங்களை மதிச்சு.
இத்தனாவது அஞ்சாவது லைக் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. அவருக்காக சரி அவர் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து அவருக்கு gift தரலான்னு முடிவு பண்ணி இப்போ gift வாங்குறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இந்த gift open பண்ணிட்டு அதுக்கு அடுத்து தான் இந்த வீடியோ வரும்,
ஆமா, இந்த கண்டினியூஸா இந்த வீடியோ
கண்டினியூவாக தான் இந்த vlog வரும் உங்களுக்கு. அவருக்காக என்ன gift வாங்க போறோம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து இந்த vlogல பார்க்க போறீங்க. வாங்க போகலாம் நம்ம gift வாங்க.
என்னப்பா, எங்கப்பா?
நம்ம வந்து gift தரோம்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்ன கிஃப்ட்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாட்ச் தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் கடைக்கு வந்துருக்கோம்.
ஆமா, ஓ சரி, ஓகே போங்க.
உள்ள போயிட்டு பார்க்கலாம்.
ம் என்னப்பா என்னதா? ஆ கடையில் ஆள் இல்லைங்களாம்மா? அவர் இருப்பாரு. வாட்சி
எடுக்கலையா?
இதை எடுத்துட்டு தான் இருக்கேன். சரி, செலக்ட் பண்ணு.
அதெல்லாம்
என்னப்பா எடு, அப்படியே டோர் க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணு.
ஃபர்ஸ்ட் இருக்காது.
ஆ ஆ
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கா?
ஆ
கூப்பிட்றா இருப்பார் குழந்தை, தங்கம் கூப்பிட்றான் பாரு.
நல்லா இருக்குடி. உனக்கு வேணுமா?
ஆமா
அவர் கையில நீங்க கட்டிங்கிறீங்களே தங்கம்.
அண்ணா ஒன் பாயிண்ட் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குப்பா.
சூப்பரா இருக்கா?
ஆ
என் மாடல் எனக்கு பிடிச்சிருக்கு இருக்கிறதுலே.
உனக்கு பிடிச்சிருக்கு, அவருக்கு பிடிக்குமா?
பிடிக்கும் தான் நினைக்கிறேன்.
ஆ சரி, குழந்தை போறான் பாரு.
அவருக்கு வாட்ச் வாங்க போறாரு.
தங்க இங்க வாடி.
நீ ஓகே பேக் பண்ணலாமா?
ம்
சரி பேக் பண்ணு.
அங்க பாரு, அப்ப பாரு.
ப்ரோ gift வாங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், எது எது
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கம் வந்து கண்ணாடி போட்டு போட்டு செக் பண்ணிட்டு இருக்காரு. அது அது எது எது வேணும்?
என்னப்பா, எதுப்பா எதுப்பா? ஆ இதுவா? இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கண்ணாடியா அவங்க போட்டு பாக்குறாங்க.
எந்த கண்ணாடி நல்லா இருக்கு நீங்களே சொல்லுங்க.
இரு இரு இரு, அப்ப போறேன். அங்க பாரு, அங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அது அடுத்து இப்போ
ஏது அவ்வளவுதான், எல்லாமே காலி ஆயிடுச்சு.
வா, அங்க gift back பண்ணிட்டு இருக்காங்க, போயிடலாம்.
போ, பேக் பண்ணு, போ, பேக் பண்ணு, போ.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றாங்க, அதான் பாக்குறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து gift வாங்கியாச்சு. இப்போ இதை பார்த்துக்கோங்க, இதே கவர் வந்து நம்ம வீடியோல வருதா இல்லையான்னு பாருங்க.
ஆமா,
அவர் சென்ட் பண்ண சொல்லலாம், அவங்க பண்றாங்களா இல்லையான்னு தெரியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ். என்னப்பா பண்ற?
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம வந்து gift இன்னைக்கு தான் வந்து கொரியர் பண்ண போறோம்.
ஓ
அதனால அவங்க வந்து நம்ம வந்து thanks சொல்லணும், நமக்கு சப்போர்ட் பண்ணாரு.
ம் ம் ம்
அதனால வந்து ஒரு thanks letter எழுதுறேன். லெட்டர் மீன்ஸ் சின்னதா வந்து நம்ம கொரியர் பண்ண போறோம்.
ஓ, இன்னைக்கு நம்ம வந்து கொரியர் பண்றதா? ஓ ஓ என்ன எழுதுறீங்க?
இது எழுதி காமிக்கிறேன்.
ஓகே பா, என்னமோ நோட்டு கையில் வச்சுங்கிறா.
ம் இது வந்து அவங்க அவருக்கு வந்து நம்ம thank you சொல்லி எழுதிருக்கோம். Thank you so much for your support அப்படின்னு. இதை வந்து அவர் பிரிச்சு படிப்பார் கண்டிப்பா.
ம் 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 காட்டுங்க.
அந்த வீடியோல போட்டுக்கலாம். இந்த எழுதியாச்சு. இப்போ நம்ம போய் கொரியர் பண்ணிட்டு வந்துடலாமா?
Thank you so much for your support, keep supporting us. எங்கள் விடாமுயற்சியால் உங்கள் ஆதரவை பெற்றிருக்கிறோம், பெறுகிறோம்.
பெறுகிறோம்.
கவிதா சதீஷ். ஓகே, சூப்பர்ப்பா.
ம் இப்போ நம்ம போய் கொரியர் பண்ணிட்டு வந்துடலாம்.
ம் வேதேஷ ஓ என்னப்பா கொரியர் ஆஃபீஸ் வந்துட்டீங்க போலதே.
ம் ஆமா, கொரியர் ஆஃபீஸ் வந்தாச்சு.
ஆ
இப்போ நம்ம கொரியர் பண்ணிட்டு எத்தனை நாள் ஆகும்னு கேட்டு போகலாம்.
ஆ
ரீச் ஆகுறதுக்கு அப்பதான் நான் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ண முடியும்.
ஆ சரிப்பா. ம் ம் ம். நீங்கள் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்திருக்கோம். ஹெச் என்னப்பா சொல்லிட்டீங்களா?
ஸோ சொல்லியிருக்கேன். ஏன்டா
என்னப்பா அப்படி பார்க்குறீங்க பாப்பா?
இல்ல கொரியர் கவர்ல இது போடணும்ல.
ஆ ஆ ஆ ஆ யார் இங்க? எதோட
நான் போட்டாச்சு. அட்ரஸ் வந்து இந்த பக்கம் இருக்கு, அவர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொரியர் பண்ணி வந்து சென்ட் பண்ண வேண்டியது.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ
கை வச்சு மறைச்சிட்டாரு.
சரி, ஓகேப்பா. ஆ தோ இது என்னப்பா பண்ணிட்டியாப்பா?
ஆ முடிஞ்சிச்சு. டூ டேஸ்ல வந்து ரீச் ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
நம்ம அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணி வீடியோ எடுத்துட்டோம்னா சரியா போச்சு. அவர் வீடியோ எடுத்து நமக்கு சென்ட் பண்ணாங்க.
ஓகே ஓகேப்பா, போலாமா? ம் ம்
ம் முடிஞ்சிச்சு நல்லபடியா. வீடியோ அவருக்கு வந்து சென்ட் பண்ணாருன்னா நம்ம வந்து போட்டுடலாம்.
ஓகே.
ம்
இந்த பாருங்க இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்ட கொரியர் வந்து இன்னும் அங்கே ரீச் ஆகலைன்னு சொல்லிட்டு கொரியர் கொரியர் ஆஃபீஸ்க்கே வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இது என்னன்னு ரெக்குயர்மெண்ட் பண்ணுறதுக்கு. என்னவாப்பா?
செக் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்சல் வந்து ரீச் ஆயிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாரு அவர். வந்து செக் பண்ணுறாரா தூங்குறாரான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாப்பா வந்து பக்கத்தில் இருக்கிற ஆயா கிட்ட கதை பேசிங்குது. போன வேலையை பார்த்துக்கிட்டு வர்றதை விட்டுவிட்டு இங்கே பாருங்களேன், ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கு அந்த ஆயா கூட. அந்த ஆயாக்கு கம்பெனி கொடுக்குதுன்னு நினைக்கிறேன் பாப்பா.
இங்க வந்து இப்போ பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி அந்த வந்து கிஃப்ட்டை வந்து கொரியர் வந்து அவங்க ரீச் ஆகிற வரைக்கும் நம்ம அவங்கள தொந்தரவு பண்ணி எப்படியோ ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிட்டு இருக்கும்ல ரீச் ஆகி
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொரியர் ஆஃபீஸில் வந்து ஆ ஃபிஃப்டீன் டேஸ் நாங்கள் கொரியர் போட்டு ஃபிஃப்டீன் டேஸாக ஒவ்வொரு நாளும் போயிட்டு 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 வந்து கேட்டுன்ட்டு
போயிட்டு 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 கேட்டுருந்தோம். அதோட சின்ன சாம்பிளை தான் நீங்கள் இப்போ வந்து பார்த்துருப்பீங்க.
ம்
நாங்கள் டெய்லி போனோம், ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வீடியோ எடுத்தோம் இல்லை?
ரெண்டு நாள் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ரெண்டு நாள் ஒரு நாள் தான் எடுத்திருப்போம்.
கொரியர் வந்து போடுறது ஒன் ஒரு நாளா, ஸோ அதுக்கப்புறம் வந்து கேட்டது ஒரு நாள்.
கேட்டது கேட்டது அதுதான் நான் சொன்னேன், டெய்லி கேட்டிருப்போம், ஆனால் ஒரு நாள் தான் வீடியோ எடுத்தோம் அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம், ம் ஒரு நாள் தான். ஆமாம்,
இப்போ வந்து நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, அவங்க வந்து கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி நமக்கு காமிச்சிருப்பாங்க என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
To Ilavarasan from Kavitha Sathish YouTube channel. இதில் இது இருக்கு.
அவங்க வந்து gift open பண்ண வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தங்கம் அழுதுனே இருக்காரு சொல்லிட்டு அம்மா அவர் கூட்டின்னு வெளில போயிட்டாரு. அதனால தான் நான் மட்டும் பேசின்னு இருக்கேன். இதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் கண்டிப்பாக நம்மளால முடிஞ்ச gift தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. அது என்ன பிளான் சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப லேட்டாக போட்டாச்சு, இருந்தாலும் கோச்சிக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம்.